நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருதை அவர்கள் வந்திருக்கும் ஜோதிட சிரோன்மணி தயானந்தா குப்தா ஐயா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு எண் கணித ரகசியங்கள் கிருஷ்ணகிரியிலிருந்து. நன்றியா, ஸ்டார்ட் பண்ணிக்கங்க.
வணக்கம் சிவகார்த்திகேயன் ஐயா. இந்த வாழ்வியல் ஆரோக்கியம் என்கின்ற குழுவிற்கும் மற்றும் அதில் பயணித்து வரும் அனைத்து ஆன்ம நண்பர்களுக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஞானத்தையும் தியானத்தையும் போதித்து வந்த பிதாமகா பத்ரிஜிகளுக்கும் மகா அவதார் பாபாஜிகளுக்கும் சதானந்த யோகி அவர்களுக்கும் காசிரெட்டி நாயனா அவர்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் விஸ்வத்து விஸ்வசக்தியும் பஞ்சபூதங்களுக்கும் பூர்ணாத்மா சர்வாத்மா அம்சாத்மாக்களுக்கும் மற்றும் ஆஸ்டியன் மாஸ்டர் சிசிரியன் மாஸ்டர் சேத் மாஸ்டர்களுக்கும் என் பெற்றோர்களுக்கும் வணக்கத்தை கூறி இந்த குழுவில் எனக்கு கொடுத்திருக்கும் தலைப்பு என்ற எண் கணிதத்தில் உள்ள ரகசியங்கள் என்ன என்று. நம்ம நியூமராலஜி தான். இந்த நியூமராலஜியில் வந்து எல்லாரும் வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த வகையில் இது பார்க்கும்போது நாம் வந்து இன்னைக்கு எண் கணிதம்னா என்ன, அது வந்து ஒன்றாம் நம்பர் ஆரம்பித்து அது ஏபிசிடிங்களை அது எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, அதுக்கு ஒன்றாம் நம்பருக்கு உண்டான எழுத்துக்கள் என்ன, அது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணால் நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாங்கிறத மட்டும் இன்னைக்கு நம்ம முதல் இதாக நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஆத்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஆஹ் இதுவரையும் நம்ம இது பார்த்துட்டு வந்திருந்தோம். ஆஹ் இந்த ஜாதகம்னா என்ன, ஆஹ் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களா என்ன, அதே மாதிரி பன்னெண்டு ராசிகள் என்றால் என்ன, ஒன்பது நவகிரகங்கள் என்றால் என்ன எல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம வந்து எண் கணிதம் என்றால் என்னன்னுட்டோம், அந்த எண் கணிதத்தை பற்றி எப்படி பார்ப்பதுன்றத பற்றியும் நம்ம பார்க்குறோம். இப்போது வரையில நம்ம வந்து பார்த்த எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாத்தையும் கேட்டுருந்தீங்க, நமக்கு ரெஸ்பாண்ட் பண்றீங்க, கேள்வி கேட்குறீங்க, சந்தோஷமா இருக்குது. அப்போ நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக சொல்ல போனால் நம்ம வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனோட ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துருக்குது. இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த இதை கேட்கறதுக்கு நீங்கள் வந்திருக்கிறத பற்றி உங்களுக்கு என்னுடைய கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அந்த இது எப்படி நம்ம எண் கணிதங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எண் கணிதம்ங்கிறது வந்து முதல் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள தான் எல்லாருமே பிறந்திருக்கிறாங்க. அந்த பிறந்த தேதியை வச்சுக்கிட்டு அதில் மாதத்தை வச்சு நம்பரை வச்சுக்கிட்டு இயர் நம் வருஷத்தை வச்சுக்கிட்டு நம்ம கால்குலேட் பண்ணி அது ஒரு கூட்டுத்தொகையை வச்சு அதுலேருந்து நம்ம கதி விதி ம மதி நம்பரை கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டானது என்னென்னு பார்க்கும்போது எல்லாமே துல்லியமா வருதுன்னுட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு கார்ல்ஸ் ஃபெடரிக் என்பவர்னால இது வந்து பேசிக்கா எல்லாமே இது பண்ணுது. இது ஒரு கணித சாஸ்திரம் தான். சொல்ல போனா கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் இதெல்லாம் கலந்ததுதான் இந்த எண் கணித சாஸ்திரம் கூட. இப்போ எப்படின்னா நம்ம வந்து இதுவும் ஜோதிடத்துல ஒரு இதுதான். நம்ம முதல்ல ஜா ஜாதகம் பார்ப்போம். அந்த ஜாதகத்துல அது எப்படி எப்படின்னு பன்னெண்டு கட்டங்கள்லாம் வச்சு நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து கைரேகை பார்ப்பாங்க. அதுவும் ஒரு ஜோதிடம் தான். அந்த ரேகை எப்படி ஓடிட்டு இருக்கு, இதுல குரு குரு மேடு என்ன, சனி மேடு என்ன அப்படின்னு எல்லாம் நம்ம பார்த்து சொல்லுவோம். ஆயுள் ரேகை என்ன, ப வந்து தனரேகை என்ன என்னன்னு சொல்லுவோம். அதுலேயும் வந்து ஒரு முக்கியமானது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க ஒரு கண்டிப்பா இந்தந்த அளவுக்கு இதெல்லாம் இருக்குன்னுட்டு அவங்க ப- துல்லியமா சொல்லிடுறாங்க. அதே போல இது எண் கணிதம் கூட இதே மாதிரிதான். இதன் மூலமா வந்து ஒருவருடைய வாழ்க்கையை, அவருடைய கேரக்டர் எப்படி, அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. சரிங்களா? இப்போ வந்து அந்த இது கூட தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னமோ சொன்னாரா நம்ம தெரியல. அப்ப திருவள்ளுவர் எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும்னுட்டு அப்பயே சொல்லியிருக்கிறாரு. அப்ப என்னங்கிறது அவர் நியூமராலஜி நினைச்சிருக்க மாட்டாரு. இப்போ இந்த இவங்க சொல்றது பார்த்தா இது கூட ஒத்து போகுது. பல இடங்கள்ல வந்து இந்த எண்கணிதம் கூட நம்ம வாழ்க்கையில வச்சு பார்க்கும்போது நைன்டி பர்சன்ட் எல்லாமே சரியா இருக்குது. ஒன்பது கிரகங்களை வந்து ஆஹ் வகைப்படுத்திக்கிட்டு அந்த ஜீரோ டு நைன் அப்படிங்கிறத வந்து one two three four five சிக்ஸ்ன்னுட்டு ஒன்பது வரையும் அந்த இதுக்கு வந்து உள்ள ஒரு ஒவ்வொரு எண்ணுக்கும் நவகிரகங்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அப்படி என்னென்ன ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா, ஒண்ணு வந்து சூரியன், சூரிய கிரகம், ரெண்டாவது வந்து சந்திரன், மூணாவது வந்து குரு, நாலாவது ராகு, அஞ்சாவது என்ன வந்து புதன், ஆறாவது வந்து சுக்கிரன், ஏழாவது கேது, எட்டாவது சனி, ஒன்பதாவது செவ்வாய். அப்புறம் நம்ம பதினொன்னுன்னா அப்போ நம்ம சூரியன் ஆஹ் கூட்டுத்தொகை வரும்போது ஒன்னு பிளஸ் ஒன்னு ரெண்டு, அப்ப சந்திரன் ஆயிடுது. அப்படியே கால்குலேஷன் எடுத்துக்கிறாங்க. அப்படி செய்யும் போது எல்லாமே வந்து சரியா வருது. ஒருவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் எண்களை கூட்டினா ஒரு எண் வரும். அதுதான் பிறந்த தேதி கூட்டுத்தொகை எண் அப்படின்னு சொல்லும்போது அதுதான் குழந்தை பிறந்துள்ள அது. ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒருவருக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப பிறந்த தேதி என்ன? இருபத்தஞ்சு தேதி. அப்போ டூ பிளஸ் ஃபைவ் என்னன்னா செவன் அப்படின்னு எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இரு பிறந்த தேதி எடுத்துக்கிட்டா அது வந்து அந்த அந்த இது எடுத்துக்கிட்டா அதுதான் பிறந்த தேதி தான். இது ஒன் டூ பிளஸ் ஃபைவ் அப்படின்னு இருக்கும்போது ஏழு. எல்லாவற்றையும் கூட்டணும்னு வச்சுக்கோங்க, பதினெட்டு வரும். இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கூட்டினா அது வந்து ஒன்னு எயிட் பதினெட்டு வரும். அந்த பதினெட்டை ஒன்று அது வந்து அதையும் நம்ம இன்னும் ஸ்மாலஸ்ட் பண்ணணும்னா ஒன்பது வரும். ஒன் பிளஸ் எயிட்டு ஒன்பது வரும். அப்போ குமுலேட்டிவ் நம்பர், விதி நம்பர், பத்து நம்பர் செவனு, பிறப்பு எண் ஏழுன்னு வச்சுக்கிட்டு உயிரெண் என்னன்னு பார்க்கும்போது அதுவும் வந்து பதினெட்டு, ஒன் பிளஸ் எயிட்டு நைன் வருது. அப்போ ஏழும் ஒன்பதுக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் இந்த ஆளை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கும். அப்ப ஏழாம் நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா கேது, ஒன்பதாம் நம்பர் என்னன்னா செவ்வாய். இவருக்குடைய கிரகத்துல இவருக்கு இவருடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னா கேதுவும் செவ்வாயும் கலந்த இருக்கக்கூடிய கேரக்டர் அப்படின்னுட்டு நம்ம அவருக்கு நம்ம கவனிச்சுக்கலாம். அப்போ ஒரு கேது எப்படிப்பட்டவர், கேது எப்படிப்பட்டவர்னா அவர் ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டு கொஞ்சம் சுமாரா லேசா இருக்கு. செவ்வாய்ங்கிறவர் என்ன, செவ்வாயின்னு ஆக்ரோஷமா இருப்பார், தானுங்கிறது எந்த வேலையும் தான் எப்படியாப்பட்ட வேலையும் செய்யக்கூடியவர். அப்ப இவர் இரண்டும் கலந்தவர். அவருக்கு வந்து ஒரு குமார்னு பேர் வச்சுக்கிட்டோம்னா அந்த குமார் வந்து கேயூஎம்ஏஆர்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த ஆங்கில எழுத்து கூட அவங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஆங்கில எழுத்தை கனெக்ட் பண்ணும்போது அவர் இதுல வந்து அவருக்கு வந்து எதிரியா நண்பரா சமமா இருக்காங்களான்னு கால்குலேட் பண்ணி அவங்களுக்கு வந்து பவர் கொடுக்குறாங்க. அப்போ அது எல்லாமே சேர்த்து ஒரு சிக்னலைஸ் ஆகி ஒருமுகமா நட்பு கிரகங்களாக இருந்தால் அவருக்கு வெற்றி நிச்சயம். எந்த வேலை எடுத்தாலுமே அது ஆகும். இதுல பேர் ஒரு இது வந்து பகை நம்பரா வந்துருச்சுன்னா இவர் வந்து கதி விதி நம்பர் ஒண்ணு இருந்ததுன்னா அப்போ வந்து பகை நம்பர் வந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் சரி வராம அவருக்கு வைப்ரேஷன் கிடைக்காம அவருடைய வாழ்க்கை வந்து அஹ் சுமூகமா இருக்காது. ஆக அவங்களுக்கு என்னன்னா அது நம்ம பேரை மாத்தி வைக்கிறோம். அப்போ குமாருங்கிறது கேயூஎம்ஏஆருங்கிறத வேற ஒரு ஏ சேர்த்துறதோ இல்லை அதுக்கு என்ன குறைபாடு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குறைக்கு தகுந்த மாதிரி அந்த எண் கொடுத்துருக்கிற தகுந்த மாதிரி அந்த எழுத்தை அங்கே சேர்த்தும் போது அவருக்கு திருப்பியும் பவர் வந்துடுது. அதனால அவங்க வந்து வாழ்க்கை நல்லபடியா இருக்குது. இது எண்ணியல் ஜோதிடம்னு சொல்றாங்க. இது முக்கியமாக துல்லியமாக பலன்கள் எடுக்க முடியும் என்று சொல்றாங்க. ஓவராலா இவருக்கு வந்து இவருடைய வாழ்க்கையை எப்படி இருக்குன்னு நம்ம கண்டிப்பா ஆஹ் வகைப்படுத்தி சொல்ல முடியும். இவர் வந்து சுமார் ஆஹ் இவருடைய ஆஹ் மேல்நாடுகள்லாம் கூட மிக பிரசித்தி பெற்றதாகும். நிறைய பேர் இதை பற்றிய க கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க, மேலும் எழுதி கொண்டும் இருக்கிறாங்க. பலன்களும் மிக துல்லியமாகவும் சொல்லிட்டு இருக்காங்க, சரியா வந்துட்டு இருக்கு. முக்கியமான சம்பவங்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட தேதியில தான் வந்து நடக்குதுங்க. இப்போ இவர் பிறந்த தேதி வந்து இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அஞ்சு ரெண்டு அஞ்சு ஏழுன்னா அவர் ஒவ்வொரு சம்ம சம்பந்தப்பட்டது எல்லாமே வாழ்க்கையில முன்னேறது எல்லாமே அந்த ரெண்டு அஞ்சு ஏழு ஏழு ஏழாம் தேதியில முடிகிற மாதிரி அந்த ஏழாம் நம்பர்ல முடிகிற மாதிரி தான் அவரோட வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். சொல்ல போனா ஒரு ஸ்கூல்ல ஸ்கூல் பாஸ் ஆகிறது, அதே மாதிரி காலேஜில் சேர்றது, அதே மாதிரி காலேஜில் பாஸ் ஆகி வெளியே வர்றது, ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது, ஒரு வேலையை சேர்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் நம்பருக்குள்ளார தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த வித முக்கியமான சமாச்சாரங்கள் எல்லாமே அந்த கூட்டுத்தொகை ஏழாம் நம்பர்ல அவருக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. தேதிகள் சரியானபடி அம் இப்ப சரியானபடி அமையலான்னு வச்சுக்கோங்க. இவர் வந்து சேர்ந்துட்டாரு, வேலையை சேர்ந்துட்டாரு, இல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அந்த ஏழாம் நம்பர் இல்லை அப்படின்னா அங்க வந்து அந்த ஆஹ் அந்த திருமண வாழ்க்கைக்கு வந்து தடை ஏற்படுவதற்கு நிச்சயமாக நம்ம சொல்லலாம். அந்த திருமண வாழ்க்கை பிரேக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அவர் வேலையில சேர்ந்து அந்த தேதிக்கு இதுக்கு ஒத்து வரலன்னா அவருடைய வேலையில இருந்து இவர் ப்ரொமோஷன் கிடைக்காமையோ, இல்லை அங்க வந்து ரொம்ப துன்பப்பட்டோ சிரமப்பட்டோ வேலை நிறைய செஞ்சு பேர் வராமையோ, இல்லை தப்பு தவறமோ நடக்கிறதுக்கோ, இல்லை வேலையை விட்டு வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ தேதிகள் வந்து சரியானபடி அமையலைன்னா ஒன்னாம் நம்பர்லயே எல்லாரும் பிறப்பாங்களா? அப்படி கிடையாது. அது ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ ஒண்ணு ஒண்ணு பத்தாம் பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இவை எல்லாமே என்ன ஆகுதுன்னா இந்த ஒண்ணுக்கு சேர்ந்ததுதான். இந்த நாலு தேதியுமே பிறந்தவர்கள் வாழ்க்கை அமைப்புகள் என்னவென்றால் இந்த கட்டமைப்புகள் எப்படி இருக்குன்னா எந்த மாதிரியான விஷயங்களையும் செய்து செய்வதனால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள், எந்த நபர்கள் இவர்களுக்கு உதவுவாங்க, திருமண வாழ்க்கையின் சிறப்பு என்னவா இருக்கும், என்னென்ன தொழில் செஞ்சா இவங்களுக்கு நல்லா இருக்கும், எது செஞ்சா தவறு, எது செஞ்சா ரைட்டு, எது சேர்ந்து வரும், எதுக்கு எது வரும்னுட்டு நம்ம சொல்ல கணிச்சு சொல்ல வேண்டியதுதான். அப்போ இவரை வந்து டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்கலாம்னா நம்ம இப்போ ஒண்ணு பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதியில பிறந்தவங்களை எடுத்துக்கிட்டோம்னா இவங்க பிறந்த தேதி மாதம் வருடம் மூணையும் கூட்டி அது வந்து இந்த நாலு நாலுக்குள்ளார வரணும். எல்லாமே பார்த்தால் இவர் வந்து ஒன்னாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். முதல் எண் என்னவென்றால் எல்லாவற்றிலும் இவங்க வந்து முதன்மையாக இருக்க வேண்டும்னு ஆசைப்படுவாங்க. முதல் எண் என்னவென்றால் ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவங்க என்ன நினைப்பாருன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிட்டா கூட ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் தான் வாங்கணும். மார்க் எடுத்துக்கிட்டோங்கன்னா ஸ்கூல்ல மார்க் எடுத்துக்கிட்டா இவர் தான் தொண்ணூத்தொன்பது நூறு இப்படிதான் வாங்கணும்னு ஆசைப்படுவாரு. சில வந்து கட்சியா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அரசியல்ல இருந்தா இவர் தான் தலைவரா இருக்கணும்னு ஆசைப்படுவாரு. அதே மாதிரி ஒவ்வொன்றுலயுமே வீட்டு குடும்பத்துக்கு தலைவரா இருக்கணும்னு ஆசைப்படுவாரு. எல்லாத்தையுமே தலையை வந்து இருக்கணும், தலைமையை ஏ பொறுப்பை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடியவங்க அந்த ஒன்னா நம்பர். அப்போ சூரியன் எவ்வளவு பிரகாசமா இருக்கிறாரோ அந்த அளவிற்கு இவர்களும் நல்ல வாழ்க்கையில பிரகாசமா இருக்கக்கூடியவர்கள் தான். உதாரணமா அங்க அரசியல் இருந்தாலும் சரி, கலைத்துறையில இருந்தாலும் சரி, இவங்க வந்து ஆஹ் கௌரவமா வந்து இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அந்த அந்த கௌரவத்துக்கு சுய கௌரவத்துக்கு அதிகம் பார்க்கறவங்க இருக்கிறதுனால அவங்க ஏதாவது சாதாரணமா சொல்லிட்டா கூட கௌரவத்துக்கு தான் இருந்தா தன்னுடைய இதை வேண்டாம்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க. எல்லோருமே உதவணும்ட்டு என்கின்ற எண்ணங்கள் மேலோங்கி இருக்கக்கூடிய முக்கியமான இவங்க வந்து நினைக்கக்கூடியவங்க. அவங்க என்ன சுய கௌரவம் கௌரவம் பார்ப்பாங்க, கௌரவம் பார்ப்பாங்க. என்னய்யா வாங்க போங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அது இல்லாம ஏதாவது அவங்களுக்கு வந்து தன்னுடைய கௌரவத்துக்கோ சுயமரியாதைக்கோ வந்து பாதகம் ஏற்பட்டாலோ குந்தகம் விளைவித்தாலோ அவங்க அந்த வேலையில் இருக்க மாட்டாங்க, அவங்க வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த அதிகமான சுய கௌரவத்தையும் ஆஹ் வந்து அங்க ஒண்ணுமே இல்லைன்னா கூட அவங்க வந்து ஆஹ் அதை விட்டுட்டு வந்துடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அவங்க மற்றவங்களுக்கு என்னன்னா அவங்க ரொம்ப புவரா இருந்தா கூட சரி, ரொம்ப ஒண்ணுமே ஏழ்மையில இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தன்னால் ஆன பெரும் நன்மைகளை அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பவங்க தான் இந்த ஒண்ணாம் நம்பர்காரங்க. எல்லோருக்கும் உதவணும்னு நினைக்கிறவங்க, எல்லா எண்ணங்களும் மேலோங்கி இருக்கும். முக்கியமாக கடைநிலை மக்களுக்கு உதவுவதா இருப்பாங்க. எல்லா எண்ணங்களும் மேலோங்கி இருக்குன்னா அவங்க வந்து ஆஹ் சாதாரணமா வந்து கெட்ட வார்த்தையை பேச மாட்டாங்க, வந்து ஒருத்தரை வந்து தாழ்த்தி பேச மாட்டாங்க. ஒருவருக்கு வந்து எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், எவ்வளவு அந்த அளவுக்கு நாம வந்து அவங்க கிட்ட நம்ம நடந்துக்கணும், பண்பாளராக இருக்கணும்னுட்டு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ஒன்னா நம்பர் இருக்காங்க. நிறைய நண்பர்கள் எல்லாம் அவங்களுக்கு வேணுங்கிற அவசியம் இல்லை. குறிப்பிட்ட சிறிய ஒரு கூட்டம் இருந்தாவே அவருக்கு போதும். அந்த நண்பர்களை வச்சுக்கிட்டு தான் அவங்க இருப்பாங்களே தவிர்த்து அந்த மாதிரி ஒரு ஆஹ் ரெண்டாம் தாரமோ மூணாம் தாரமோ இருக்கக்கூடிய நண்பர்களை வச்சுக்குவாங்க, வச்சுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவர்கிட்ட இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இவர் நமக்கு செட் ஆக மாட்டாங்கன்னு அவங்களே காண்டுவாங்க. அடுத்தல அவங்க வறுமையில இருந்தாலும் செம்மையா இருப்பாங்க, ஏழ்மையிலையும் நேர்மையா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஒண்ணாம் நம்பர் இருக்காங்க. தன் அடிப்படையில தன் அபிப்பிராயம் என்ன வேணும்னாக்கா அதன்படி நடப்பார்களே தவிர்த்து மற்றவங்க இது செய்ய அது செய்யினா கூட அதுல வந்து நல்லது ஏதோ அது யோசனை பண்ணி அந்த எதுக்கும் பாதகம் இல்லாம இருக்கிறதா அவங்க எடுத்து செலக்ட் பண்ணி அந்த இதுக்கு க வந்து கட்டுப்படி மற்றவங்க சொல்றாங்கன்ட்டு அதுக்கு க கட்டுப்பட மாட்டாங்க. அதனால இவங்க வந்து யோசனை செய்து நல்லதை மட்டுமே எடுத்து செய்யக்கூடிய பெருந்தன்மையானவங்க இவங்க இந்த ஒண்ணாம் நம்பர் இருக்காங்க. தன் இச்சைப்படி செயல்பட்டு சுதந்திரமாக இருக்கக்கூடியவர்கள். எந்த நிலையிலுமே அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே நல்ல புன்முறுவலோட வந்து சிரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து எந்த துன்பம் இல்லைன்னு வந்து அவங்க நினைச்சுக்கிட்டு அவங்க எல்லா வேலையும் மற்றவங்களுக்கு சிரமம் பார்க்காம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தான் அவங்க. ஆனா இந்த மாதிரியா இருப்பவங்களை இவங்க எல்லாமே இப்போ வந்து வரணும். பத்தாம் நம்பரும் அதே மாதிரி தான் இருப்பாங்க, அதே மாதிரி பத்தொன்பதாம் நம்பர் அப்படிதான் இருப்பாங்க, அதே மாதிரி இருபத்தெட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருப்பாங்க தவிர்த்து அவ்வளவு வந்து இதா இருக்க மாட்டாங்க. அப்புறம் மேலும் அவுட் ஸ்போக்கனாக இருக்க மாட்டாங்க, தன்னுக்குள்ள எல்லாமே வச்சுக்குவாங்க. ஆனா ஒன்னாம் தேதி பிறந்தவங்க எல்லாமே எல்லாவற்றையுமே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வந்து எதிரிகள் யாரு நண்பர்கள் யாருன்னு ஓப்பனா ஓப்பனாகவே பேசிடுவாங்க. அவங்க நண்பர்கிட்ட எப்படி பேசணும் எதிரிகிட்ட எப்படி பேசணும் அவங்களுக்கு தெரியாது. இவங்ககிட்ட ரகசியம் வந்து வச்சுக்க மாட்டாங்க. இது இவங்ககிட்ட செய்யணும் இவங்ககிட்ட சொல்லணுங்கிற எண்ணங்கள் இருக்காது. ஆனா பத்தாம் நம்பர் கொண்ட இருக்கிறவங்க சில ரகசியங்களை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏனென்றால் இதனால் மற்றவர்கள் இதனால் பிரச்சனைகளை வரக்கூடாதுன்னுட்டு அவங்க சேஃப்டிக்காக அந்த பத்தாம் நம்பருக்காரங்க அவங்க வந்து ரகசியங்களை வச்சுக்குவாங்க. ஆனா ஒன்னாம் நம்பர்ல பிறந்தவங்க யாருமே ரகசியமே கிடையாது. எது வந்தாலும் சரி ஓப்பனப்பா என்னோட வந்து ஓப்பன் புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையுமே எல்லாத்துக்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க எல்லாமே. அடுத்தது வந்து நம்ம பதினொன்றாம் பத்தொன்பதாம் நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க வந்து இனக்கவர்ச்சி உடையவர்கள், அழகு, அதே மாதிரி அலங்காரம் அப்படி இருக்கும், எண்ணங்கள் எல்லாம் இருக்கும், கொஞ்சம் அதிகமாக போகும் இவங்களுக்கு. இவங்க வந்து காதல் வயப்படுவாங்க. அந்த மாதிரி காதல்ல லவ் மேரேஜ், லவ் அஃபேர்ஸ் எல்லாம் இருக்கக்கூடியது இந்த பத்தொன்பதாம் நம்பர்காரங்க. வேகம் இருக்கும், துடிப்பு இருக்கும். இவங்க எல்லாமே மிகவும் ஆஹ் இந்த உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா மிகவும் பிரபலமானவர்கள் கூட இந்த எண்ணில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. சொல்லப்போனா இந்த இருபத்தெட்டுன்னு அடுத்தது பார்த்தோம்னா இருபத்தெட்டு, அது எட்டு ரெண்டு பத்து ஒண்ணுன்னு வரும். இது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சூரியனுடைய பவர் இவர்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அப்போ இவங்க வந்து எப்படியாப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் அதிகமானவர்கள்னா கண்ணாடி போடுவாங்க. கண்ணாடியில கொஞ்சம் கண்ணு ப்ராப்ளம் இருக்கும். சிறிது வளைந்து நெளிந்து போகக்கூடியவர்கள் தான் இந்த இருபத்தெட்டு நம்மள பிறந்தவங்க. அப்போ அடுத்தது வந்து கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் கூட இருக்கும், சாஃப்ட் நேச்சராகவும் இருப்பாங்க. எந்த சூழ்நிலை தன்னை கொஞ்சம் குறைவாகத்தான் இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. இவங்க மற்றவங்களை அடக்கி ஆளணுன்னுட்டு நினைக்கிறது இல்லை. தனக்கு வந்ததுன்னா செய்வாங்க, இல்லைன்னா அவங்க பற்றி அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அந்த இது இதையும் வந்து நம்ம எழுத்துக்கும் நம்ம எப்படி நம்ம கனெக்ட் பண்ணலாம்னு பார்த்தோம்னா, ஒன்னாம் நம் எண் கொண்டவங்களுக்கு எழுத்து என்னன்னா ஆரம்ப எழுத்து என்னவா வருகிறதோ அந்த குணாதிசயங்கள் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும், அந்த ஜாதகருக்கு இருக்கும். எந்த மாதிரியான எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா அவங்க வந்து A, I, J, Q, Y இந்த எழுத்துக்கள்லாம் வந்து நம்பர் ஒன்னை குறிக்கும். இவங்க வந்து ஒன்னாம் ஆதிக்கத்தை கொண்டவர்களா இருப்பாங்க. இப்ப குமார் நம்ம சொன்னோம்ல, ஏ குமார் எம்ஏஆர் ஏக்கு வந்து ஒன்னாம் நம்பர் வரும் அப்படி நம்ம எடுத்துக்கணும். இருப்ப அதை வச்சு நம்ம கூட்டி இதுக்கு பேரு என்னன்னா நேமாலஜின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தனியா வகுப்பு எடுக்கணும், நேமாலஜிக்கு தனியா வகுப்பு எடுக்கணும். இப்போ நம்ம நியூமராலஜி மட்டும் நம்பருக்கு என்ன நம்ம எப்படி கனெக்ட் பண்றோம்னு மட்டும் நம்ம பார்ப்போம். இதுல வந்து இவங்க வந்து பெரும்பாலும் வந்து அரசாங்க அதிகார அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க ஏழை வந்து பிறந்தவங்க ஒன்னாம் நம்பரை கொண்டவர்கள் என்னன்னா அவங்க வந்து என்ன ஆகுதுன்னா அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருக்கும், அரசாங்க அதிகாரம் இருக்கும். அவங்க வந்து ஒரு ஐஏஎஸ்ஓ, ஐபிஎஸ்ஓ, ஐஎஃப்எஸ்ஓ, ஐசிஎஸ்ஓ அந்த மாதிரி பெரிய அதிகாரிகளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய டாக்டர்ஸ் கூட இருப்பாங்க. நிறைய வந்து டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. தொழில் செய்வர்களா அந்த டாக்டர் சம்பந்தப்பட்டது சில பேர் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே தயார் பண்ணி அது டீலர்ஷிப்பு இந்த பிஸ்னஸோட சேர்ந்து அது டாக்டர்ஸ் சம்பந்தப்பட்டதா இருக்கும், மெடிசன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூட இருப்பாங்க. அதாவது த அவங்க அப்பா செஞ்சிட்டு இருக்கிறத இவங்க கண்டினியூ பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஃபாதர் அதாவது அவங்க பரம்பரையா செஞ்சிட்டு இருக்கிறத அது அவங்களுக்கு தொடர்ச்சி வரும். அவங்க இவங்களும் அதே மாதிரி வியா வியாபாரத்துல கனெக்ட் பண்ணுவாங்க. அவங்க ஃபாதர் வந்து ஒரு மெடிசினல் லைன்ல இருந்தாங்கன்னா இவங்களும் அதையே கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிகாரி சம்பந்தப்பட்ட பணியில இருக்கிறத இருப்பவங்க, அரசு பணியில இருப்பாங்க, அரசியல்வாதியா இருப்பாங்க. அப்போ எளிய மக்களுக்கு ஓடி சென்று உதவக்கூடிய ம எண்ணம் கொண்டவங்க தான் இந்த ஒன்னாம் நம்பரும் அந்த ஏங்கிற இது எழுத்தும் இருக்கக்கூடியவங்க. உஷ்ண தேகம் இவங்களுக்கு எப்படி உடம்பு இருக்குன்னா உஷ்ண தேகம் இருக்கும், ஹீட் அவங்களுக்கு வந்து இருக்கும். அப்புறம் வந்து சட்டுன்னு கோபம் வந்துடும், டக்குன்னு முன்கோபம் வரும். அப்புறம் வந்து இதனால் தங்களுக்கு சொந்த பந்தங்கள் கூட இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். என்னடா இந்த ஆள் எப்ப பார்த்தாலும் சிடுமுஞ்சியா இருப்பாங்க, எங்கிட்ட யாரா பேசுவாங்க, போட போட நமக்கு எத்தனையோ வேலை இருக்கு, இவன் தலகணம் பிடிச்சவன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு கொஞ்சம் எல்லாருமே வந்து இந்த ஒன்னாம் நம்பர் ஆளை கொஞ்சம் தூரமாக வைப்பாங்க. இவர்களுடைய இவர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மிகவும் ரம்யமாக இருக்கும். காதல் போய் சாதல்னு இருக்கும். பத்தொன்பதாம் என்ன பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆயிருக்கும். அப்புறம் வந்து இவங்களை வந்து ஈர்க்கக்கூடிய நாலாம் எண்ணாகத்தான் இருக்கும். அப்போ இவங்க யார் கூட ரொம்ப அட்ராக்ஷனா இருப்பாங்க, லவ் அஃபெக்ஷன் யாரோடனா நாலாம் நம்பர்ல இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு ஒன் வந்து மேட்சிங்னா நாலாம் நம்பர் நாலு, இருபத்தி ரெண்டு, பதிமூணு, முப்பத்தொன்னு இதுல பிறந்தவர்களுக்கு எல்லாமே ஒன்னாம் நம்பருக்கும் அவங்களுக்கும் வந்து ஈர்ப்பு இருக்கும். இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மற்ற எண்களை விட இந்த நாலாம் நம்பர் உடையவர்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருப்பவர்கள் ஒன்னாம் நம்பரு. எட்டாம் நம்பர்லையும் உள்ளவர்கள் வந்து ஒன் பதினேழு எட்டு பதினேழு இருபத்தாறு போன்ற தேதிகளை தவிர்க்க வேண்டும். இவங்க வந்து இவங்க ஒன்னாம் நம்பருக்கு ஆப்போசிட்டு எதிரிகள் யாருன்னா எட்டாம் நம்பர். பட் இதே பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சூரியன், எட்டு வந்து சனி. அவங்க வந்து சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அதுதான் இதுலயும் சொல்றாங்க. ஒண்ணுலேயே இருக்க சூரியனுக்கு இந்த எட்டாம் நம்பர் கூடிய நம்பர்கள் யாருமே அவங்களுக்கு சூட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்படி இருந்தா என்ன ஆகுன்னா அவங்களுக்குள்ளார பேச்சுவார்த்தையோ ரிலேஷன்ஷிப்போ இல்லை வந்து சுமூக வாழ்க்கையோ அந்த ரிலேஷன்ஷிப் இருக்காது. அப்போ அவங்க வந்து ஆஹ் எந்த காரியம் செஞ்சாலும் ஒன்னா நம்பர்காரங்க எந்த காரியம் செய்தாலும் எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் அந்த எட்டு பதினேழு இருபத்தாறு போன்ற தேதியில விட்டுடணும், அந்த தேதியை தவிர்த்தரணும். ஒரு வண்டி வாங்குறோம், அந்த ஏழாம் பதினேழாம் தேதி சுபமுகூர்த்த நாள் அப்படின்னா அந்த சுபமுகூர்த்த நாள் இன்னொரு நாளைக்கு வரும். அந்த தேதி வந்து அந்த சம்பந்தப்பட்ட தேதிக்கு ஆஹ் நாலாம் நம்பர் வந்தாலோ இல்லை ஒண்ணுக்கு சம்பந்தப்பட்ட தேதிகள் வந்தாலோ வாங்கலாமே தவிர்த்து எட்டாம் நம்பர் வர்றதை வாங்கக்கூடாது. வாங்கினா என்ன ஆகுன்னா ஆக்சிடென்ட் ஆகுறதோ அடிக்கடி ரிப்பேர் ஆகுறதோ இன்னும் எல்லாமே இப்போ வந்து தடங்களா இருக்கும். அப்ப நல்ல காரியங்கள் செய்யறதுல எல்லாவற்றிலுமே இந்த தேதி வந்தாலே தவிர்க்கணும். அப்ப ஒரு முக முகூர்த்தம் வைக்கிறது வேண்டாம். அதே மாதிரி எங்கேயோ நம்ம வீடு வாங்குறோம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றோம், இந்த இடம் இருந்ததுன்னா இந்த நேரம் இந்த தேதியில வந்ததுன்னா வேண்டாம். அப்படியெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நல்ல நாட்களை பார்த்து செலக்ட் பண்ணி அந்த இது நாட்களை நம்ம வந்து அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதோ இது இருக்கணும். அப்படி செஞ்சு அப்படி செய்யலைன்னா சரியா அப்படி தூக்கம் இருக்காது, மனநிலை சரியா இருக்காது. ஆகையால இந்த எட்டுன்னு கூட்டுத்தொகை வந்ததுன்னா அந்த நாட்களை இவங்க தவிர்க்கிறதுக்கு ஆஹ் மனத்தை பக்குவப்படுத்திக்கணும். ஆனா இவங்க ஒன்னா நம்பருக்கு வசியமானவர்கள் எட்டுக்காரர்கள் தான். லைட் இவங்க வந்து இவங்க கலர் என்னன்னா லைட் ஆரஞ்சு, லைட் ரெட்டு, அப்புறம் லைட் எல்லோ, டார்க் எல்லோ கலர்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஆஹ் வந்து பிடிச்ச கலர்கள். அதே மாதிரி ஆஹ் குதிரை இருக்கக்கூடிய கீ செயின் வாங்கி வச்சுக்கிறது நல்லது யாருக்கு இந்த ஒன்னா நம்பர்காரங்க. அதே போல இவங்களுக்கு நோய்கள் பார்த்தீங்கன்னா இதய நோய் வரும், கண்கள் வந்து சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், அப்புறம் முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். இவங்கெல்லாம் வந்து செக்அப் செய்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. லைஃப் சர்க்கிளை பார்த்து கொள்றது நல்லது. இப்போ இவங்க என்ன கல் போட்டால் சரியாகுன்னா ரூபி ஸ்டோன் போடலாம். ரூபி ஸ்டோன் போட்டால் மாணிக்கம் அது வந்து போடலாம், அந்த கல்லில் போடலாம். அவங்க எந்த கையில மோதிரம்னா தங்கத்துல வெள்ளியிலன்னா தங்கத்துல மோதிரம் செஞ்சு போட்டுக்கணும், ரூபி ஸ்டோன் போட்டுக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கு யார் யாருன்னா இந்த ஒன்னாம் நம்பர்ல பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து Indira Gandhi, Martin Luther King, Bill Clinton, அப்புறம் ஜான் எஃப் கென்னடி போன்றவங்களெல்லாம் ஒன்னாம் நம்பர்ல ஆதிக்கத்துல பிறந்து பிறந்திருக்கிறவங்க. அப்போ நம்ம வந்து இந்த ஜாதகத்திலேயும் சரி, நியூமராலஜியும் சரி, கைரேகையானும் சரி, எல்லாத்துலேயும் நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையோட நம்ம செஞ்சோம்னா நம்ம நிச்சயமாக அதுல வந்து இருக்கிற பெனிஃபிட்டை நம்ம எடுத்துக்கிட்டு மற்றதை நம்ம வந்து த இது பண்ணலாம். இன்னும் இந்த ஒன்னாம் நம்பர்ல இது இதோட முடிச்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கும்போது ரெண்டு மூணு நாலு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நேரம் கருதி நம்ம இதோட இதை முடிச்சுக்கலாம். இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த வாழ்வியல் ஆரோக்கியத்தில்.